Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான வெஜிடபிள் திணை ரைஸ் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம எப்பொழுதுமே நார்மலாக இருக்கிற ஒயிட் ரைஸில் தாங்க வெஜிடபிள் ரைஸ் பண்ணியிருப்போம். ஆனால் நம்ம இந்த மாதிரி திணை அரிசியில் வந்து பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் நம்ம திணை அரிசி நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் நிறைந்ததுங்க. அதில் எப்படி நம்ம இப்போ வெஜிடபிள் ரைஸ் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நான் இன்றைக்கி ஒரு பவுலில் 250 ml கப்பால் 1 கப் அளவுக்கு திணை அரிசி எடுத்திருக்கேங்க. திணை அரிசி இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் நிறையா புழுதி அழுக்கெல்லாம் இருக்குங்க. நம்ம நார்மலான அரிசியை 2லேருந்து 3 தடவை தான் வாஷ் பண்ணாவே நமக்கு நல்லா பளிச்சுன்னு கிடச்சிரும். ஆனால் இந்த அரிசியை வந்து நம்ம ஒரு 5லேருந்து 6 தடவையாவது வாஷ் பண்ணணுங்க. எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள் தண்ணி. நான் இப்போ தான் கையால் நல்லா முறுக்கி பிசைஞ்சு 5லேருந்து 6 தடவை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துட்டேன்னா அதில் இருக்கிற அழுக்கு புழுதியெல்லாம் போயிடுங்க. இப்போ அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 1/2 அன் ஹவர் அதை ஊற வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். 3 பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒன்றுங்க, 5 பல் பூண்டை இடிக்கல்ல தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். பொடியாக நறுக்கின கேரட் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்குங்க. பச்சை பட்டாணி ஊற வச்சு வச்சுருக்கேங்க. நான் காஞ்ச பட்டாணிங்கவும் 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேன். நீங்கள் டைரெக்டாக பச்சை பட்டாணி கிடச்சா அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி 1, 1/2 கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின பீன்ஸுங்க, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கருவேப்பிலை இலைகள் தேவையான அளவு, மஞ்சள் தூள் சிறிதளவு, குழம்பு மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூனுங்க. இப்போ நம்ம திணை அரிசியை கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சாச்சுங்க. இப்போ வாங்க நம்ம வெஜிடபிள் திணை அரிசி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் வச்சுக்கிங்க. வாணல் நல்லா சூடாகணும். சூடான பிறகு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், சமையல் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. நீங்கள் நெய் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். நான் எண்ணெய் தான் ஆட் பண்ணுறேங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு கடுகு ஆட் பண்ணிக்கலாம், உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம், கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு உளுத்தம்பருப்பும் கடலை பருப்பும் நல்லா ப்ரௌன் கலர் ஆகி வரணுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டு அதோட நிறம் நல்லா மாறி வந்துகிட்ருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் காரத்துக்காக 3 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேங்க, அதை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிங்க. கருவேப்பிலை இலைகள் சிறிதளவு ஆட் பண்ணிக்கிங்க. 5 பல் பூண்டு இடிக்கல்ல தட்டி ஆட் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணுறப்ப ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிங்க. ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ப்ரௌன் கலர் ஆகணும்னு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நம்ம வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறப்ப தக்காளி சீக்கிரம் நமக்கு வதங்கி வரும். அதனால் மஞ்சத்தூள் சேர்த்து தக்காளி நல்லா நைஸாக ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க வெங்காயத்து கூட சேர்த்து. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சிங்க. வதங்கின பிறகு நம்ம வச்சுருக்கிற பட்டாணி ஆட் பண்ணிக்கலாங்க. பச்சை பட்டாணியை கட் பண்ணி வச்சுருக்க கேரட் ஆட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பம்னா கேப்சிகம் பச்சை கலர், மஞ்சள் கலர் கிடச்சுன்னா அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த காய்கறிகளை ஒரு 2 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கிங்க. நம்ம நைஸாக தான் கட் பண்ணியிருக்கோம், அதனால் சீக்கிரம் வதங்கிடும். இப்போ 2 நிமிஷம் வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம ஃபுல்லாகவே இதில் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன் இந்த ஸ்டேஜில். அப்படி பத்தாட்டி நம்ம தண்ணி ஊற்றிட்டு லாஸ்ட்டாக செக் பண்ணி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. காய் நல்லா வதங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து குழம்பு மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. குழம்பு மிளகாய்த்தூள் போட்டால் ரொம்ப சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த தினை அரிசி வெஜிடபிள் சாதம் செய்கிறப்ப தினை அரிசியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்கங்க. அந்தளவுக்கு சுவையாக இருக்கும் இந்த ரைஸ் வந்து. ரைஸ் இப்போ பாருங்கள், நம்ம குழம்பு தூள் போட்டு நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நம்ம ஊற வச்சு வச்சுருக்க தினை அரிசி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிங்க. தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இப்போ லைட்டாக தண்ணி இருக்குது, அதனால் ஒரு 2 நிமிஷம் இந்த அரிசியை வந்து நம்ம காய்கறிகளோடு சேர்ந்து நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த மாதிரி வதக்கிட்டு செய்கிறப்ப நமக்கு வந்து சாதம் வெந்து வரப்போ நல்லா பொல பொலப்பாகவும் நல்லா உதிரியாகவும் கிடைக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த தினை அரிசி, நம்மளுடைய உடம்புக்கு நல்லதுங்க. இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் வதங்கி அதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துருச்சுங்க. சுண்டின பிறகு இப்போ நான் 1 கப் தினை அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 3 கப் தண்ணி வச்சுக்கிறேங்க. வெஜிடபிள்லாம் நல்லா வதங்கிடுச்சு, அதனால் அது வேகிறதுக்கு தனியாக தண்ணி தேவையில்லை. நீங்கள் அரிசிக்கு தகுந்த தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ நான் 3 கப் ஆட் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டேங்க. பார்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேங்க. மினிமம் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி வரணும். கொதி வந்த பிறகு அடுப்பை வந்து ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சிங்கன்னா உங்களுக்கு ரெடி ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்தில் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்லா கொதித்து பாதி அளவு வெந்து வந்துருச்சுங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அடி எதுவும் பிடிக்கல, செக் பண்ணிட்டேன். இப்போ திரும்பவும் மூடி போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம வேக வச்சு பார்த்தோன்னா நமக்கு சூப்பராக வந்து வெஜிடபிள் திணை சாதம் வந்து தயாராக இருக்குங்க. நம்ம ஹெல்த்தியான சாதம் வாரத்தில் ஒரு முறை கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு சுவையாகவும் நம்மளுடைய உடம்புக்கு ஆரோக்கியம் நிறைந்ததாக இருக்குங்க. எப்போவுமே நம்ம ஒயிட் ரைஸில் செஞ்சு சாப்பிட்றது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு எவ்வளோ உதிரியாகவும் பொல பொலப்பாகவும் கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு சூப்பரான சுவையான திணை வெஜிடபிள் சாதம் வந்து தயாராகிடுச்சிங்க. குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி அடிக்கடி உணவில் வந்து சேர்த்துக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வெஜிடபிள் திணை சாதம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.